இங்கு முருகப்பெருமானாகவே வீட்டிற்கும் ongarakudil ஆசான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். பௌர்ணமி பூஜைக்கு வருகை புரிந்திருக்கும் உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்குமே அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுக்கு எப்பெல்லாம் பேச வாய்ப்பளிக்கிறார்களோ குருநாதர் நிகழ்த்திய அற்புதத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டுருக்கேன். இன்றையோட நிகழ்வு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஞான திருவடி மூலமாக நடந்த நிகழ்வு தான். அவங்களோட அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த சகோதரி பேர் ஜெயசித்ரா, 43 வயசாகுது. அவங்க சொந்த ஊர் சென்னை. கணவனோட திருமணமாகி பொள்ளாச்சியில், கணவன் ஊர் வந்து பொள்ளாச்சி. அவர் கணவர் வந்து பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா காந்தி சாலை காந்தி மண்டபத்து பக்கத்தில் ஒரு ஃப்ரேம் ஒர்க்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இந்த சகோதரி ஜெயசித்ராவுக்கு வந்து 2 குழந்தைங்க, 2 பையனுங்க. மூத்தவன் வந்து டிகிரி முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் வந்து தனியார் கம்பெனியில் வேலையில் இருக்கார். இளையவன் வந்து பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கார். ஆனால் ஜெயசித்ரா பிறந்து வளர்ந்தது, ஆரம்பத்தில் வேலை செஞ்சதெல்லாம் சென்னை தான். ஜெயசித்ராவுக்கு வந்து நிறைய திறமைகள் இருந்திருக்கு. அவங்க படிக்கும் போதுலேயே பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து மிக தேர்ச்சி பெற்ற வீராங்கனையாக இருந்திருக்காங்க, முதன்மை வீராங்கனையாக இருந்திருக்காங்க. சிறு வயசுலேயே யோகா கற்று காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடி யோகா மாஸ்டராக இருக்காங்க. அது இல்லாமல் பரதநாட்டியம் வந்து நல்லா தேர்ச்சி பெற்று பல அரங்கேற்றம் பண்ணியிருக்க, பல மேடைகள் ஆடியிருக்காங்க. டூ வீலர் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக ஓட்டக்கூடிய, எவ்வளோ டிராஃபிக்லையும் சர்வசாதாரணமாக ஓட்டக்கூடிய, ஆண்களுக்கு நிகராக ஓட்டக்கூடிய வல்லமை படைச்சிருக்காங்க. அவங்க டிகிரி முடிச்சுட்டு மெட்ராஸ் ஷிப்பிங் கார்பரேஷனில் வந்து ரிசப்ஷனாக வேலை செஞ்சாங்க. அவங்களோட வாழ்க்கை அந்த இப்படி போயிட்டு இருக்க போல அடுத்து திருமண வயது வந்த போல அவங்க வீட்டில் பார்த்த வரனில் பொள்ளாச்சியில் இருக்க மாப்பிள்ளை, இப்போ இருக்க ஃப்ரேம் ஒர்க்ஸ் வச்சுருக்க மாப்பிள்ளை தான் எல்லா விதத்திலும் பொருத்தம் சரியானனால பெரியவர்கள் ஏற்பாடு செய்து இந்த பொண்ணை அங்கே வந்து கட்டி கொடுக்குறாங்க. திருமணமாகி ஒரு 10 வருஷம் தன்னோட வாழ்க்கை அற்புதமாக தான் போயிட்டுருக்கு. சகோதரி ஜெயசித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா 2005 தான் தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சூறாவளி வந்துச்சு. அது அவங்க கற்பனையிலையும் எதிர்பார்க்கல, இப்போ ஏற்பட்ட ஒரு சூறாவளி தனக்கு இப்படி வரும் அப்படின்ட்டு.
அவங்க மெட்ராஸ் ஷிப்பிங் கார்பரேஷன்லேருந்து இங்கே வரும்போதுலேயே அந்த போஸ்டிங் இங்கே கிடையாது. எங்கெல்லாம் கடல் இருக்கோ, ஒரு பெரிய துறைமுகம் இருக்கோ, அங்கே தான் அது இருக்க முடியும் அந்த வேலை. அதனால் அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு தான் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஆசிரியராக வேலை செஞ்சாங்க. ஒரு 2005க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கும் போதே ஏதோ ஒரு காரணத்தால் திடீர்னு அப்படியே கீழே விழுந்தாங்க. அப்போ பார்க்கும் போது ஒரு பக்கத்தில் ஒரு கல் இருக்குது. சரி, கல் மேலே காலை வச்சிட்டோம், கீழே விழுந்துட்டோம் போல இருக்குன்னு நினச்சிட்டு விட்டாங்க. திரும்ப கொஞ்ச நாள் கழித்து வீட்டில் வாசப்படிக்கிட்ட கீழே விழுந்தாங்க. சரி, வாசப்படி இடையிற விட்டு கீழே விழுந்துட்டோம் போல இருக்குது அப்படின்னு நினச்சாங்க. இது மாதிரி ஒரு பல தடவை உழுவும் போது அவங்களுக்கே புரியல. ஏன்னா உடல் அளவில் திடகாத்திரமான ஸ்போர்ட்ஸில் இருக்கும் போது உடம்பு நல்லா ஃபிட்டாக வச்சுருந்தா தான் ஸ்போர்ட்ஸில் போக முடியும். பரதநாட்டியம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆடக்கூடியவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உடல்நிலை நல்லா இருக்கும். யோகா செய்கிறாங்க, அதனால் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம எப்படி உழுவுறோன்னு இந்த அம்மாவுக்கே தெரியல. இது நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா, ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும் போது கீழே உழுவும் போது பக்கத்தில் இருக்கவங்களாம் தூக்கி விடுறதும், இந்த அம்மா கை கால் அடிபடுறதும், இதே மாதிரி முதல்ல வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை விழுந்தவங்க அப்புறம் ஒரு 10 நாள் 20 நாள் இப்படியே அடிக்கடி உழுவ ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கே ஒன்றும் புரியல, என்ன இவ்வளோ பெரிய நம்ம வந்து மனதளவில் அவங்க வந்து உடம்பு நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருந்தனால அதுக்கப்புறம் தான் அவங்க யோசனை பண்ணாங்க. கூட அந்த ஸ்டாஃப்ஸ் சொன்னாங்க, என்ன அடிக்கடி இப்படி கீழே விழுந்துட்டு இருக்க, நீ என்னன்னு போய் டாக்டரை போய் பாரு அப்படின்னாங்க. அப்போ தான் அவங்க கணவர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே ஒரு கணவர் டாக்டரை கூப்பிட்ட போதும், இல்லை இல்லை எனக்கு உடம்புலாம் நல்லா இருக்குது, எனக்கு இருக்குது டாக்டர் அப்படின்ட்டாங்க. ஏதோ காரணத்தால் உழுவுறேன், எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா, பொள்ளாச்சியில் பார்த்தா அவரெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவர் சொன்னார், இதுக்கான வைத்தியம் வந்து இங்கே கிடையாது, நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போய்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டருக்கு லெட்டர் எழுதி கொடுத்தாரு. இவங்க போய் அங்கே போய் பார்த்தாங்க. பார்த்தோன்னே அவர் எல்லாம் ஃபுல் டெஸ்ட் எடுத்துகிட்டு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து மசில்ஸ் வீக்னஸ் இருக்குது, அது குறிப்பிட்டு ஒரு இருக்க வேண்டிய இறுக்கம் ஓரளவு இருக்கணும். ரொம்ப இறுக்கமாக இருந்தாலும் கால் வலி வரும், சுத்தமாக தளவாக இருந்தாலும் நீங்கள் நட வந்து சரியாக இருக்காது. இந்த அம்மாவுக்கு வந்து மசில் வீக்னஸ் வந்துடுச்சு, 2 கால்லையுமே வந்துடுச்சு. நீங்கள் வந்து தொடர்ந்து மாத்திரை எடுத்து ஆகணும். இப்போ ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு மாத்திரை தரேன், சாப்பிடுங்க, ஒரு மாதம் கழித்து ரிவ்யூவுக்கு வாங்க அப்படின்ட்டார். அதே மாதிரி இவங்க சாப்பிட்டாங்க. ஒரு மாதம் கழித்து அங்கே போனாங்க. ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதையே மருத்துவர்கிட்டே சொல்கிறாங்க. அவர் வந்து சரி இந்த தடவை கொஞ்சம் மாற்றி கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாத்திரை கொடுக்குறாரு. அதையும் சாப்பிட்டாங்க. அடுத்த மாதம் போகும்போதுலையும் சொல்கிறாங்க எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் மருத்துவர் சொல்கிறாரு, ஏம்மா இதுக்கு மேலே நான் கொடுத்தேன்னா, பவர்ஃபுல்லாக கொடுத்தேன்னா உன் உடம்புக்கு வேறு ஏதாவது ஒரு பகுதி பாதிச்சிரும், வேறு வழியே இல்லை, இதை சாப்பிடு, எப்போ சரியாகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னா. ஒரு 5 மாதம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டா ஏற்கனவே இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 55 கிலோ இருந்த ஜெயசித்ரா அதுக்கப்புறம் 75 கிலோ ஆயிட்டாங்க. அந்த ஸ்டீராய்ட்ஸு மருந்தோட வேகத்தால் அவங்க வந்து எடை கூடிட்டாங்க. எடை கூடுறதுனால அவங்களால நடக்கவும் முடியல. ஏன்னா இந்த டாக்டர்கிட்ட சரியில்லைன்னு சொல்லிட்டு வேற ஒரு டாக்டர்கிட்ட பார்க்குறாங்க. அங்கேயும் ஒரு 4 மாதம் பார்க்குறாங்க, அதுவும் சரி வரல. அப்புறம் சொந்தக்காரங்க வந்து இது ஒரு பார்த்துட்டா தான் சொல்லுவாங்களே, நீங்கள் வந்து கேரளா வைத்தியத்துக்கு போங்க, அந்த எண்ணெய் தேப்பிலே சரியாக போயிடும், புளிச்சல்னு ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி போங்கன்றாங்க. அங்கே போய் சில மாதங்கள் வைத்தியம் செஞ்சு பார்த்தாங்க, அதுக்கும் சரியாக வரல. ஹோமியோபதி போனாங்க, அங்கேயும் சரியாக வரல. சித்தா போனாங்க, அங்கேயும் சரியாக வரல. கடைசியில் பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறதே முன் வந்து கால் தான் பிரச்சனையாச்சு, அதுக்கப்புறம் கையும் பிரச்சனையாச்சு. கை பிரச்சனையானதுக்கப்புறம் அவங்களால சமைக்க முடியல, தன்னோட வேலையே தன்னால் செய்ய முடியல. இந்த அம்மா குளிக்கிறதுக்கு எல்லாமே ஒரு வேலைக்காரமாக எடுத்து வச்சுருவாங்க. குளித்து முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். முடிச்சுட்டு வெளியே வந்தாங்கன்னா அவங்கள தலை சீவி இவங்களுக்கு வந்து புடவை கட்டி விடுறது அந்த வேலைக்காரமோட வேலை. பார்த்துங்க, இப்படி ஆயிட்டுமேன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் இருக்க வேலையை ரிசைன் பண்ணியாச்சு. 2007 ரிசைன் பண்ணியாச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறம் ரிசைன் பண்ணியாச்சு. தனிமையில் வீட்டில் இருக்காங்க. குழந்தைங்க ஸ்கூல் காலேஜ் போயிடுவாங்க, கணவர் வந்து தொழிலுக்கு போயிடுவார், அவர் ராத்திரி தான் வருவார். தனிமையை வாட்டிகிட்டு இருக்க போல இந்த அம்மாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டம். ஏன்னா இவ்வளோ ஒரு திடகாத்திரமான ஒரு உடம்பு வந்து இந்த மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்க போதில் உடல் சம்பந்தமான வந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டம், தாங்க முடியாத மன கஷ்டம் இருந்தது. ஆனால் அந்த அம்மா கொஞ்சம் தைரியசாலி, கொஞ்சம் புத்திசாலினால தன்னை வந்து டைவர்ஷன் சொல்கிறாங்கல்ல, வேறு வழியில் மாற்றணும்னு நினச்சி அவங்க வந்து தேர்ந்தெடுத்த வந்து இறை நம்பிக்கை, ஆன்மீகம். அவங்க வந்து சதா ஆன்மீக புஸ்தகம் வாங்கி நிறைய படிக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல எடுத்து படிக்க ஆரம்பித்த முதல்ல அவங்க வந்து சித்தர் மேலே ஒரு தாக்கம் வர ஆரம்பிச்சது. அது இயற்கையாக வந்துடுச்சு அவங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பெரிய பக்திமான்லாம் கிடையாது அவங்க. சித்தர் மேலே தாக்கம் வந்தோடனே சித்தர்கள் சம்மந்தப்பட்ட புஸ்தகம் அத்தனையும் வாங்கி படிக்க ஆரம்பித்தாங்க, நிறையா படிக்க ஆரம்பித்தாங்க. படிச்சுட்டு பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்க வந்து வேலை முடிச்சுட்டு இந்த அம்மா தனியாக இருக்குன்னு சொல்லிட்டு பேச்சுக்கு வருவாங்க. ஒரு வார்த்தை பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குன்ட்டு பக்கத்தில் இருக்க பெண்கள்லாம் பேச்சு பேச வருவாங்க. பேச வர முதல்ல முதல் நாள் படித்தது பூரா அவங்கள்ட்ட தொகுத்து சொல்லுவாங்க. இவங்களோட கருத்தெல்லாம் கேட்டுட்டு என்ன இவ்வளோ அற்புதமாக இருக்குது, எப்படின்னா இந்த புஸ்தகத்தில் படித்தேன் போனேன் வந்தேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இது நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சாங்க இந்த அம்மாவை. அவர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அவர் அறிமுகப்படுத்தி வச்சா அவர் ஒரு கோயில் தர்மம் இருந்தார். நீங்கள் இப்போ எங்கிட்ட சொன்னதெல்லாம் இப்போ இவ்வளோ நாளாக சொன்னது பூரா அவர்கிட்டையும் சொல்லுங்கன்னு சொல்லும் போது அவரும் இந்த அம்மாவை பேசின பேச்சை கேட்டு அவர் ரொம்ப ஈர்ப்பாகி, அடுத்த மாதம் எங்கள் கோயிலில் திருவிழா நடக்குது, அதுக்கு பிரசங்கம் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ இந்த அம்மா சொன்னாங்க, என்னால் நடக்கவே முடியாது, நீங்கள் தான் காரில் என்னை தூக்கி வச்சு கூட்டி போயிட்டு அங்கே போய் மேடையில் இருந்து தூக்கி வச்சு கூட்டி வந்து தான் நீங்கள் விடணும், அதுக்கெல்லாம் சரின்னா நான் வரேன், இல்லைன்னா நான் வரல அப்படின்ட்டாங்க அவங்க. இல்லைம்மா நீ வா, இப்படியே வீட்டிலேயே முடங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு முதல் வாய்ப்பு அவர் தான் கொடுக்குறாரு. கொடுத்தோன்னுமே அதே மாதிரி காரில் கூப்பிட்டு போகிறாங்க, தூக்கி வச்சு கூப்பிட்டு போகிறாங்க, மேடையில் தூக்கி வச்சாராங்க. இந்த அம்மா பிரசங்கம் பண்ணுறாங்க. பிரசங்கம் ஒரு மணி நேரம் பண்ணுனா அங்கே இருக்க ஒரு 5000 பேரும் அத்தனை பேரும் பாமரருக்கும் படித்தவருக்கும் தகுந்த பிரசங்கம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அத்தனை பேரும் கைத்தட்டி இந்த அம்மா ரொம்ப ஆரவாரம் செஞ்சுருக்காங்க. நேரடியாக நிறைய பேர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு நிறைய பேர் வாய்ப்பும் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 2-3 ப்ரோக்ராம் வந்து 4 ப்ரோக்ராம் வரைக்கும் இந்த அம்மாவுக்கு சத்சங்கத்தும் சேர்த்து இவங்க போயிட்டுருக்காங்க. இந்த வாழ்க்கை எப்படியே போயிட்டுருக்க போல அவங்க வந்து சித்தர்களை பற்றி இன்னும் நிறைய தேடுதல் வேணும் வேணும்னு நினச்சிட்டு இருக்கும் போல தான் நம்ம அன்பர்கள் வந்து அங்கே ஞானத்திருவடி புஸ்தகம் பொள்ளாச்சி பகுதி ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க. கடைவீதி வீட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு புஸ்தகம் கிடச்சிருக்கு. அதை வாங்கி படிக்கும் போல குருநாதரோட அருளை படிச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக அவங்க வந்து ரொம்ப அதை மனசு அளவில் ரொம்ப ஈர்த்திருக்கு அந்த அருளுரை. இவங்க படித்து 3வது நாள் அன்றைக்கு பிரதோஷம் விடியங்காத்தால 3:30 மணிக்கு இவங்க தூங்கிட்டு இருக்க, ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும் போல இவங்க தூக்கத்திலே ஒரு பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி ஒரு நிகழ்வு அங்கே ஏற்பட்டிருக்கு. மின்னி மின்னி பறக்குது. என்ன இப்படி ஒரு காட்சி கொடுக்குறாங்களே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்க்குறாங்க. இவங்களுக்கு முன்னாடி ஒரு ஒளி பொருந்திய உருவம், ஒரு சித்தர் வந்து இந்த அம்மாவுக்கு ஆசி வழங்குற மாதிரி அந்த உருவம் அப்படியே தெரியுது. இந்த அம்மாவுக்கு நம்ம கண்ணு முழிச்சு பார்க்கறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே பார்த்தாங்க. அந்த உருவம் கொஞ்ச நேரம் இருந்தது, அப்படியே மறைஞ்சிடுச்சு. அந்த அம்மா பட்ட மனசில் அவ்வளோ சந்தோஷம், ஞானிகள் நேரடியாக வந்து காட்சி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷம் ஆனந்தத்திலே விடியிற வரைக்கும் அந்த அம்மா தூங்கவே இல்லை. அதை நினச்சி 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 இருந்தாங்க. நமக்கெல்லாம் ஐயா சொல்லி தான் நிறையா விஷயங்கள் நமக்கே தெரியும். இந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு இப்படி வந்ததுனால தான் நான் இறைவனோட திருவடியை பற்றக்கூடிய வாய்ப்பே வந்தது. எனக்கு இது சாதாரணமாக நான் இருந்திருந்தேன்னா எல்லாமே என் அறிவுன்னு நான் நினச்சிருப்பேன். ஆனால் இது வரைக்கும் ஐயாவை அவங்க வந்து நேரில் பார்த்ததே இல்லை. பார்த்துங்க, குடிலுக்கு வந்தது கிடையாது. ஞானத்திருடி வாயிலாக தான் இவ்வளோ கற்றுக்கிறாங்க. எனக்கு வரக்கூடிய அவ்வளோ பிரச்சனையும் என்னோட கருமாவால் தான், நான் முன் செய்த வினையால் தான். அது நான் நல்லா உணர முடியுது. அதனால் எனக்கு வந்து இந்த என்னோட கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே இந்த பிறவிலேயே எனக்கு நீக்கிடுங்க, அடுத்த jenmam எனக்கு வேணாம் அப்படின்ட்டு குருநாதர்கிட்ட நம்ம ஐயாட்ட திருவடியில் வைக்கிறாங்க. யாராவது தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போதில் இந்த கஷ்டத்தை தொடர்ந்து எனக்கு கொடுங்க, நான் ஏற்றுக்கிறேன்னு யாராவது சொல்லுவோமா? நிச்சயமாக சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஐயா சொல்லுவாங்க, நான் இருக்கும் போதே நீங்கள் வந்து வினையை குறைச்சிங்கன்னு கூட ஐயா சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஐயாவோட நேரடி பரிச்சயம் இல்லாமல் அந்த அம்மாவுக்கு நிறைய உணர்த்தியிருக்காங்க. ஐயா வந்து நிறைய உணர்த்தியிருக்காங்க. அவங்க சொல்கிறது நிறைய வார்த்தைங்க என்னால் சொல்ல முடியல, எல்லாம் ரொம்ப மிகப்படுத்தனமாக போயிடும்.
அவங்களுக்கு வந்து எப்படியாவது ஐயா வந்து ஒரு தடவை வந்து பார்த்தே ஆகணும்னு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. தனக்கு இந்த ஜென்மத்தில் ஐயாவை வந்து ஒரு முறை வந்து சந்திக்கணும், அதுலேயும் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமாவது தன்னோட உடல்நிலை சரியாக வேண்டும், ஐயா வந்து நேரில் தரிசனம் பண்ண வேணும். அந்த நாளை நான் எதிர்பார்த்து தினைக்கும் ஐயாவோட திருவடி பற்றி காலை மாலை போட்டி தொகுப்பு சொல்லி நான் பூஜை வச்சிட்டு இருக்கேன். அதுக்கோசரம் நீங்களும் வேண்டிங்கன்னு சொன்னாங்க. அந்த சகோதரி நல்லபடியாக நலம் பெறணும், ஓங்காரக்குடிலுக்கு அவங்க வந்து ஐயா ஆசியில் நடந்து வரணும், அதை நம்மளும் கண்கொள்ளா காட்சியாக பார்க்கணும். ஐயாவோட திருநாமத்தை நாமளும் தினமும் சொல்லி ஐயாவோட திருவடியை பற்றி மாதம் இருவருக்கு அன்னதானம் செய்யணும். இந்த ஞான திருவடி மூலிமா நம்ம இப்போ சொல்கிறது ஒருத்தர் மட்டும்தான் இப்போ சொல்லியிருக்கோம். எத்தனையோ பேர் ஒரு மாதம் 40,000 புஸ்தகம் போது எத்தனையோ பேர்த்துக்கு இது மாதிரி அனுபவம் இருக்கும். அதுக்கான காலம் கணியம் போல கண்டிப்பாக இங்கே சில ஆயிரம் சில லட்சம் பேர் கூட வரலாம். இன்றைக்கு நமக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஐயா பக்கத்திலே இருக்காங்க. அவங்க திருவடியை பற்றி அவங்களோட திருநாமத்தை சொல்லியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நலமும் பெற வேண்டும் கூறி பேச வாய்ப்பளித்த குருநாதருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.